துளாராசி நேயர்கள் அன்பர்கள், உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான பாதையை அமைத்து இந்த மாதத்திலே சிறப்பான ஒரு மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இந்த மாசியிலே உங்களுக்கு நிறைய சிறப்பான செய்திகள் வர காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்நாளில் இந்த மாதம் என்பது முக்கியமான ஒரு மாதமாகவே அமைந்துவிடும். நீங்கள் அனைவருமே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள். மருத்துவ செலவு என்பது இல்லாமல் இருக்கும். இவையெல்லாம் இருந்தாலும் கவனத்துடன் உங்களுடைய வாகனங்களை செலுத்த வேண்டும். சந்தோஷமான காலங்களில் இந்த வாகனங்களை செலுத்துகின்ற பொழுது ஒரு சிலர் தவறான செயல்களோடு செலுத்தி அதனால் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வாகனங்களை செலுத்தக்கூடிய துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி இந்த மாதம் என்பது உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமையும். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
வாய் திறந்து சொல்லு. நெஞ்சு அப்புறம் பார்க்கலாம்.
வலிக்குது வலிக்குது
நெஞ்சு வலி கை வலியில எப்படி அது சொல்லுமால நெஞ்சு அப்புறமா சொல்றேம்மா.
வலிக்குது
இதெல்லாம் உடம்பு எப்படி இருக்குது பாரு, அது பாரு எங்க இருக்குது
வலிக்குது வலிக்குது இது குறையல.
இப்போ பாரு, நெஞ்சு வலி கிடப்பு பாரு.
வலிக்குது வலிக்குது
ஆ அம்மா குறைச்சிட்டு நான் வலிக்கு வலிக்குன்ற. இப்போ பாரு,
வலிக்கதான் செய்யுது.
என்ன சொல்றது, வலியெல்லாம் எடுத்துட்டேன் வலிக்குது வலிக்குன்றாங்க. இப்போ பாரு,
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ குறைஞ்சி குறைஞ்சிருக்குதா? நூறு. இப்போ பாரு,
ஆ குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருச்சு.
ஆ பரவாயில்லையா? வீட்டில் போட்டு நீ அதெல்லாம் கையை வச்சு தேய்க்க முடியாது. வீட்டில் போட்டு எண்ணெய் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தரம் கொடு. வேற என்ன பண்ண? ஃப்ரீயாக இருக்குதா? எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? வீட்டில் போட்டு அது மாதிரி எண்ணெய் போட்டு ஊற்றி தேய்ச்சிட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தரம் கொடு, சரியா போகும். வேற என்ன பண்ணுறது பிரச்சனை?
தோல்ல பிரச்சனை, தோல்ல பிரச்சனைங்க.
ஆ
அங்கங்க கொஞ்சம் தடுப்பு தடுப்பா வந்து.
இந்த நாமத்தை வெறும் ஒத்தரம் போடு. துளசி இருக்குல்ல, துளசி ரெண்டு மெண்டு இந்த நாமத்தை போட்டு ஐயா இந்த தடப்புலாம் வரக்கூடாது செய்யக்கூடாதுன்னு தண்ணி போட்டு குடி, சரி பண்ணி.
பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ராணிங்க. நான் திருப்பூர் திருப்பூர்லேருந்து வரேங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இருமா, என்ன நல்லா அடிப்படை என்ன பேசுறத?
ரெண்டு வருஷமாக பிரச்சனையாக இருந்தது. இங்கே வந்தோன்னே பரவாயில்லைங்க.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
கை கால் வலி, எலும்பு வலி, நரம்பு சதை எல்லாமே வலி, டோட்டலாக எல்லாம் வலிக்கும்.
டாக்டர் கிட்ட இதற்கு பார்த்துருக்கீங்க.
பார்த்துருக்குறோங்க. ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம்.
எவ்வளோ செலவு?
ரெண்டரை சரியாகலை.
ரெண்டு லட்சம் செலவு பண்ணி உங்களுக்கு சரியா? இங்க வந்து எவ்வளோ?
இங்கே வந்து இப்போ இன்றைக்கி தான் வந்தோம் ஃபஸ்ட்டு.
ம் ம்
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோங்க.
ம்
இன்றைக்கி நேற்று நைட்டு கிளம்புனோம். நேற்று சாயந்தரம் கிளம்பி இன்றைக்கி காலையில் இங்கே வந்து சொந்தக்காரங்க வீட்டில் இருந்துட்டு இங்கே வந்தோங்க. இப்போ வந்தார பரவாயில்லைங்க.
வலி ஃபுல்லாக சரியாயிடுச்சு.
ம் குறைஞ்சிருக்குங்க.
இந்த கால் பிரச்சனை, இந்த கை பிரச்சனை, எவ்வளோ இது பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கே ஆகலை. எங்கள் அக்கா அழைச்சின்னு வந்தாள். அதுதான் எவ்வளோ செலவு பண்ணோம் ஆஸ்பத்திரி மூலமாக பார்த்து பார்த்து ம்ஹூம் எதுவுமே பண்ண காலை நீட்ட முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க இந்த பிரச்சனை? டாக்டராலே குணப்படுத்த முடியல.
எ இங்கே இன்னும் இப்போ தான் நான் முதல் வருஷம் இது தான் வர்றதே.
இங்க வந்து எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க இது?
அக்கா அழைச்சின்னு வந்தா இல்லையா, அதுதான் எங்களுக்கு, வேறு எதுவும் தெரியாதுங்க.
ம் ம் அந்த பிரச்சனை முழுசா குணமாயிடுச்சுங்களா?
ம் பரவாயில்ல.
ஆ
தேங்காய் தேங்காயெல்லாம் உடச்சி
பாத்துங்க.
ஆ இப்போ
தேங்காய்
தேங்காய்லாம் உடச்சி
என்னக்கு உடைச்சாங்க தேங்காய் எங்கெல்லாம் சொல்லு.
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு செஞ்சு எனக்கு கட்டணும் எல்லாருக்கும்.
அது வீட்டில் செய்வன இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு வீட்டில் வந்து செஞ்சாங்க.
எங்க இருந்து எடுத்துட்டாரா?
எடுத்தாங்க, எடுக்கல.
ஏமாத்துறான்னு தெரியாது. கடவுள் தான் இதே மாதிரி தான்
ஆ
எல்லாரும் கட்டி விட்டாங்க, எனக்கும் கட்டி விட்டாங்க.
தெரியும்.
என் தண்ணி விட்டு குடிச்சேன், தப்பு எனக்கு வந்துச்சு.
ஆ ஓ,
ஏதாவது சாப்பிட்ற மாதிரி ஊற்றுது, கேஸ் வந்து மாதிரி இருக்குது.
உன் பக்கத்தில் உட்காந்து தள்ளி போனால் கருசாமி இருக்கானே இல்லையா?
ஆ
கருசாமி கோயில் அறுவாசி மாணிக்க இருக்கானே,
கருப்புசாமி கோயில் பக்கத்தில் திருவண்ணாமலை பக்கத்தில்.
கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் தள்ளி போனால் இருக்கா இல்லையா?
ஆ
அது கும்பிட வேண்டியதுதான். அவர் என்ன பண்ணுது இப்போ?
ரோடு தாண்டி உப்பி லைட்டாக தான் சாப்பிட்டா உப்பி வெயிட்டாக இருக்குது.
ஆ
இந்த ஃபுல்லாக வெயிட்டாக இருக்குது.
சாமி, இந்த ஏவல் இந்த சூனியம் இதெல்லாம் இருக்கா சாமி?
ரெண்டு பக்கம் ஃபுல்லாக வலிக்குது.
ஒன்றா பண்ணுறேன், கொஞ்சம் இரு. பொம்மை பண்ணாங்களா? பொம்மையெல்லாம் பண்ணாங்களா?
ஆ
பொம்மையெல்லாம் பண்ணாங்களா? அதான் இருக்குது இங்கே. இப்போ வர அவருக்கு எப்படி பாருங்க.
ஆ பரவாயில்ல.
ஆ போச்சா? திரும்ப என்ன பண்ணுது? வேற என்ன பண்ணுது?
இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக வலி.
இடுப்புண்ணே வலிக்குதா? ஏ வாய் தர சொல்லு.
எந்த ஃபுல்லாக வலிக்குது.
சொல்லண்டா.
எறும்பு
திரும்ப இருக்காடு பாரு பாரு.
இன்னும் லைட்டாக வலிக்குது, இன்னும் லைட்டாக வலிக்குது.
ஆ இருக்காடு பாரு.
இதுவே சாப்பிட மாட்டார் சாமி,
ஆ
ஆ இருக்கானே
சாப்பிடுறது.
ஆ இல்லை, எனக்கு எறும்பு
வலிக்குதா? இருக்காடு பாரு பாரு.
இன்னும்
இருக்காடு பாரு.
இப்போ லைட்டாக இருக்குது.
ரைட்டா இருக்குதா? எத்தனை வருஷம்
ரெண்டு மாதம்.
ஆஃபீஸ்க்குலாம் போனே இல்லை, அதில் செலவு பண்ணிட்டு இப்போ வலி குறைஞ்சா இப்போ எப்படி இருக்குது பாரு. பரவாயில்லையா? எந்திரி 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 எந்திரி. குனி குனி.